நமச்சிவாய். இன்னைக்கு யாருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்க போறோம்னா, துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் ஜோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடினார் இல்லையா? அந்த வாயிலான் நாயனார் அவருடைய வாழ்க்கை வரலாறை தான் பார்க்க போறோம். இவர் வந்து எங்க பிறந்தார் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய திருமயிலை அப்படின்னு சொல்லக்கூடிய மயிலாப்பூர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இங்கே தான் வந்துட்டு பிறந்தாரு. அதை கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் இதெல்லாம். இங்கே வந்து வேளாளர் குலத்துல வந்து இவர் பிறக்கிறாரு. இவருக்கு வந்து வேளாளர் குலம் அப்படிங்கிறப்பவே வந்துட்டு ஓரளவுக்கு வந்து செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு குலமாகத்தான் இருந்தது. பிறப்பு வளர்ப்பு எல்லாமே வந்து சிறப்பாக அமைந்தது. இவருக்கு வந்து என்னன்னா, சிவ நெறியில் நிற்க வேண்டும், சைவ நெறியில் நிற்க வேண்டும், சிவன் மீது மிகுந்த பக்தி கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற ஆவலெல்லாம் இவருக்கு அதிகமாக இருந்ததுனால சிவ தொண்டு செய்வதிலே இவர் வந்து சிறந்து விளங்கினார். சிவனுக்கு தொண்டு செய்வது, சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வது, இதுல எல்லாம் வந்து இவர் சிறந்து விளங்கினார். அது மட்டும் கிடையாது, இவர் செய்யக்கூடிய மிகப்பெரிய தொண்டு என்ன அப்படின்னு சொன்னா, மனதிற்குள்ளேயே வந்துட்டு பூஜை பண்றதுதான் இவர் பண்ணக்கூடிய மிகப்பெரிய தொண்டு. அதாவது நம்ம மனதுல என்ன நினைக்கிறோமோ அதுக்கு வந்து மதிப்பு அதிகம் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். மனசுல நீ என்னவா நினைக்கிறாகையோ அதாவே நீங்க வந்து மாறிடுவீங்க அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தத்துவமாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இவர் எப்பொழுதுமே மனசுல வந்து சிவபெருமானை நினைத்து பூஜை பண்ணுவதை மட்டுமே தொழிலாக கொண்டிருந்தார். மனதுல வந்து அதை என்னெல்லாம் பண்ணுவோம், நம்ம இப்போ ஒரு பூஜைக்கு ஏற்பாடு பண்றோம்னு வச்சுக்கோங்க, என்னெல்லாம் பண்ணுவோம், நம்ம பூஜைக்கு வந்து விளக்கு ஏற்றுவோம், அதுக்கப்புறம் வந்து தூப தீபங்கள்லாம் ரெடி பண்ணி வைப்போம், அதே மாதிரி வந்துட்டு நெய்வேத்தியங்கள்லாம் சமைச்சு வந்து பரிமாறி வச்சு திருவமுது படைக்கிறதெல்லாம் பண்ணுவோம். இதெல்லாம் வந்துட்டு நம்ம பூஜைக்கு செய்யக்கூடிய செயல்கள். இதெல்லாம் வந்துட்டு இவர் என்ன பண்ணுவார்னா மனசுலயே பண்ணுவார். மனசுலயே வந்துட்டு ஒரு அழகான ஒரு சிவலிங்க திருமேனியோ இல்லை வந்து நடராஜ திருமேனியோ மனசுக்குள்ளேயே நினச்சி அந்த சிலைக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம என்னென்ன செய்வோமோ, விளக்கேற்றுறதா இருக்கட்டும், தூப தீபங்களை ரெடி பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், அதை வைத்து ஆராதனை பண்ணுறதாக இருக்கட்டும், திருவமுதுக்கு ஏற்பாடு செய்து அதை சமையல் செய்கிறது முதற்கொண்டு மனசில் நினச்சி எப்படி சமைக்கணும், எப்படியெல்லாம் பக்குவமாக எடுத்து கொண்டு வந்து வைக்கணும், இது எல்லாத்தையுமே மனசில் வந்துட்டு இவர் வந்து செய்வார். தினம் தினம் செய்வார். கண்ணை மூடி உட்கார்ந்து நம்ம தவம் செய்யக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு செயல் தான் இது. அதாவது தினம் தினம் வந்து கண்ணை மூடி உட்கார்ந்துக்கிட்டு அவர் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாரோ, சிவபெருமானுக்கு என்னென்ன தொண்டுகள் செய்யணும்னு நினைக்கிறாரோ அத்தனையும் மனசுலயே செஞ்சுக்கிட்டு இருப்பார். இதுதான் வந்துட்டு இவர் செஞ்ச மிகப்பெரிய தவம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்மளும் கூட மனசுல ஒரு விஷயத்தை நினைச்சு நம்ம பண்ணோம் அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய பலனை நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ தியானம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தியானம் அப்படிங்கிறது என்ன? நம்ம ஆழ் மனசுல போய் நம்மளை தேடுறது தானே தியானம் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு எவ்வளோ பெரிய பலன்கள் இருக்கிறது. தியானத்துல வந்து நம்ம அந்த பெரிய நிலையை நெருங்க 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 நம்மளுக்கு வந்து முக்காலும் உணரக்கூடிய ஒரு சக்தியே கிடைத்து வருகிறது. அப்போ வந்து மனசுல வந்து இருக்கக்கூடிய அந்த சக்தி அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு. அப்போ உங்களால வந்து ஒரு கோயிலுக்கு போக முடியல, உங்களால வந்து ஒரு பூஜை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து வசதி இல்லை, ஒரு நெய்வேத்தியம் பண்ணக்கூடிய அளவுக்கு வசதி இல்லை, என்னால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க கண்ணை மூடி உட்கார்ந்துட்டு நீங்க என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனசுல செஞ்சுட்டாலே நிஜமா செஞ்சுறதுக்குண்டான பலனை விட அதிக பலனே நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே தான் வந்துட்டு நம்மளுடைய வாயிலாரும் வந்து அதே தான் பண்ணிக்கிட்டு இருந்தார். வாயிலார் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வாயிலாக அமையக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது இவர் வாழ்க்கை வழியாக நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னா எப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து சிவபெருமானை அடைய முடியும் அப்படிங்கிறத தன் வாழ்க்கை வாயிலாக சொல்லி கொடுத்துட்டு போனவர் தான் இவர். அதனாலதான் இவர் வந்து வாயிலார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். அதாவது இறைவனை அடைவதற்கு ஒரு வாயிலாக அமைந்தவர். அதனாலதான் இவரை வாயிலார் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதே மாதிரி வந்து அவர் மனசுலயே நிறைய தவங்களை செஞ்சுட்டு இருந்ததுனால சிவனுடைய அருள் இவருக்கு மிகுந்து கிடைக்கப்பட்டது. அதனால இவர் இந்த உலக வாழ்க்கை முடிந்த உடனேயே வந்து சிவலோக பதவி அடைந்தார். சிவபெருமானின் பாதத்திலே இவருடைய ஆத்மா வந்து போய் சேர்ந்தது அப்படிங்கிறது தான் இவருடைய வாழ்க்கை வரலாறாக இருக்கிறது. இதுதான் வாயிலார் நாயனார் என்பவரின் வாழ்க்கை வரலாறு என்பது. நமச்சிவாயம்.